யாரு கூடயும் கூட்டணி இல்லை, தனியாக நிற்கிறேன்னா சீமானுடைய நிலைமை தான் அவருக்கும் உருவாகும். பிஜேபி கூட கூட்டம் போடணும்னா அவர் தமிழ்னே இல்லை.
யார் கூடனா கூட்டணி வச்சாதான் அவர் ஜெயிக்க முடியும். ரசிகருங்க வர்றாங்க போறாங்க, எம்ஜிஆர் இவரும் ஒன்றாகிட முடியுமா? தனியாக நின்னா ஜெயிக்கிறதுக்கும் கொஞ்சம் கஷ்டம் தான். கூட்டணி வச்சா ஈஸியாக ஜெயிக்கலாம்.
அவர் ஒரு நடிகருங்க. அவர் வந்து கேமரா முன்னாடி நடிச்சிருந்தாருன்னா பிரச்சனை கிடையாது. அரசியல் முன்னாடி நடிச்சாருன்னா பெரிய தவறுதலா போகும்.
யார் கூடனா நீங்கள் கூட்டணி வச்சே ஆகணும். யார் கூட கூட்டணி வைக்காமல் இங்கே தனிச்சு நிற்க முடியாது.
தவெகவினுடைய தலைவர் விஜய் அவர்களை பற்றி ஒரு 3 நாளைக்கு முன்னால் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து அவங்க எங்கள் கூட்டணியில் வரமாட்டாங்க அப்படிங்கிறத விஜய் அவர்கள் சொல்லலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து பிஜேபி கூட்டணிக்குள்ளால விஜயை கொண்டு வர்றதுக்கான முயற்சிகள் எல்லாம் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி பத்திரிகைகள் வாயிலாக நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் நேற்று வந்து அதனுடைய ஒரு துணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் வந்து நாங்கள் வந்து எங்களுக்கு கொள்கைக்கு எதிரான பிஜேபியோடையும் நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம், அரசியல் எதிரியான திமுகவோடையும் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க இதை?
இப்படி வந்து நிர்மல்குமார் வந்து அவருடைய சொந்த கருத்தை சொல்லியிருக்கலாம், விஜய் சொல்லக்கூடாதுன்றதுக்கோசம்.
ம் ம் ம்
இவரு யாரு கூடயும் கூட்டணி இல்லை, தனியாக நிற்கிறேன்னா சீமானுடைய நிலைமை தான் அவருக்கும் உருவாகும்.
ஆ ஆ
சீமான் எப்படி வாயால் ஜாலத்தை போட்டுட்டு எங்கேயோ என்னென்னமோ பண்ண, அதை பண்ண, இதை பண்ண, தமிழ் இனத்தோடக்கும் கஷ்டப்படுறேன்னு சொல்லுவேன்.
ம்
நீ பொதுமக்களுக்கோசம் கஷ்டப்பட்டு அரசியலுக்கு வந்துட்ட, உன்னுடைய வருமானத்தை தூக்கி எறிஞ்சிட்டு நீ வந்திருக்கிறன்னா அரசியல் பண்ணணும்.
ம் ம்
அரசியல் பண்ணும்போது உன்னுடைய வார்த்தை தான் முதல்ல நிற்கணுமே தவிர உனக்கு இருக்கிற பின்னாடி இருக்கிற துணை பொதுச் செயலாளர், துணை அமைப்பாளர் சொல்கிறதுக்கு நீ எதுக்கு தலைவனாக இருக்கணும்?
ம் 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 ம்
இல்லை, அப்படி ஒரு கண்டிஷனை உருவாக்கணும்.
ம்.
நீ எதுக்கும் கூட்டணி வரலன்னா சீமானுடைய நிலைமை தான் உனக்கு அந்த நிலைமை உருவாகும்.
ஒருவேளை பிஜேபி கூட கூட்டணி போகிறத நீங்கள் வந்து நல்லதாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
பிஜேபி கூட கூட்டம் போடணும்னா அவர் தமிழனே இல்லை, தமிழனே இல்லை. காரணம் எப்படின்னா தன்னை தானே வித்துட்டவன் தான் அதை செய்வான். ஏன்னா பிஜேபின்றது ஒரு அடிமைத்தனமான ஒரு சூழ்நிலை. காரணம் என்னென்னா யாரையும் நான் குறை சொல்லலை. இப்போது எடப்பாடியார் அவர்கள் அறிவிக்கணும். எப்படி அறிவிக்கணும்னா, என் தலைமையில் நான் ஆட்சி அமைப்பேன்னு சொல்லி ஒரு அறிக்கை கொடுத்துருக்கணும். அமித் மிஸ்ரா அவருக்கு என்ன சொல்கிறாரு, எங்கள் கூட்டணியில் இருக்கிறாரு, எங்களுடைய தான். நாளைக்கு பிஜேபி வந்துட்டாலும் இல்லை விஜய் பிஜேபியில் கூட்டணி போனாலும் இருக்கிற 4 இலாக்காவை எடுத்துக்குவாங்க, பிஜேபி கண்ட்ரோலில் வந்துடும். பிஜேபி நாளைக்கு தமிழ்நாட்டை ஆளுதுன்னு வச்சுங்களேன், இது எடப்பாடி மூலியமாவோ இல்லை விஜய் மூலியமாவோ கூட்டணிக்கு போயிட்டாங்கன்னா, ஒன்று கல்வித்துறை, ரெண்டாவது அறநிலைத்துறை, மூணாவது உள்துறை, நாலாவது ஃபைனான்ஸ் துறை. இது நாளையும் கையில் எடுத்த போய் யார் முதலமைச்சர்? அப்போ ஒரு மாநில அந்தஸ்து உள்ளவன் தான் இருக்கணும். மாநில அந்தஸ்து இல்லாதவனே நீ வந்து ஒரு அறிவிப்புக்கு சொல்லலை, திருப்பி இந்த வார்த்தையை சொல்ல வைக்கிறேன்னா வச்சுக்க. விஜய் வந்து விஜயுடைய ஆள் சொல்கிறாருன்னா அவருடைய சொந்த கருத்தாக இருக்கலாம். அதேமாதிரி தமிழிசை சவுந்தரராஜன் சொல்கிறாங்கன்னா அவங்களுக்கு எப்பயுமே வந்து இந்த காக்கா பார்த்தீங்களா, காக்கா ஒன்று சாப்பாடு போட்டால் மற்றவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு சாப்பாடு வரும்.
ம். ம்.
ஒன்று இறந்துட்டாலும் மற்ற எல்லாத்தையும் கூப்பிடும்.
ம். ம்.
ஆனால் அவங்களுக்கு அப்படி கிடையாது. தனிமரம், அவங்க தனிமரம் தோப்பாகாது.
ஆ.
மக்களோட சேர்த்து பேசுகிற மாதிரி கிடையாது அவங்க.
ம். ம்.
அதால் அவங்க எப்பயுமே இந்த கடுகு மாதிரி தாளிக்கிற பொருள் மாதிரி தான் அவங்க.
ம்.
அவங்க பேச்செல்லாம் எடுத்துக்க முடியாது.
விஜய் பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு அவர் பிடிக்கல, அறவே பிடிக்கல.
ம். ம்.
அந்த ஆட்சியே இருக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறாரு.
ம். ம்.
அதில் எனக்கு கூட உடன்பாடு தான்.
ஆ, சரி.
ஆனால் வந்து யார் கூடனா கூட்டணி வச்சாதான் அவர் ஜெயிக்க முடியும்.
சரி சார்.
ரசிகருங்க வர்றாங்க போகிறாங்க. எம்ஜிஆர் இவரும் ஒன்றாகிட முடியுமா?
சரி.
எம்ஜிஆர் எவ்வளோ பெரிய மாஸ், அவர் அவ்வளோ பெரிய கலைஞர் எதிர்த்து வந்து அப்போவே அது நின்று காட்டி கலைஞர் அவரை உட்கார வைக்காம 18 வருஷம் உட்கார வச்சார்.
ம். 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 ம்.
அவர் ஒரு சீமா, அவர் மாதிரி ஒரு வர முடியும் அது மாதிரி நினைக்கிறாரு.
ம்.
வந்தால் நல்லது தான், நிறைய பேர் விரும்புகிறாங்க. எனக்கு அதில் உடன்பாடு தான்.
அப்படியா? இல்ல, பெரும் கூட்டம் வருது. அதெல்லாம் ஓட்டாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
அதெல்லாம் எப்படி ஓட்டாகும்? வர்றதெல்லாம் வர்றவங்களாம் இன்னும் சொல்கிறாங்க, நம் பண்பாடுல வர்றவங்களாம் தாலியாக இருக்க முடியுமா?
ஆ.
முடியாது. மனைவி மட்டும்தான் இருக்க முடியும்.
சரி, சரி.
அது போல தான் கூட்டம் வருது, ரசிகர்ன்றதில் வராங்க, அதுவே ஓட்டாக முடியும்னு சொல்லுவோம். ஓட்டானா வின் பண்ணிடலாம், அது ஆகாது, நிச்சயம் ஆகாது.
சரி, சரி.
இவர் வந்து விஜய் வந்து யார் கூடனா கூட்டணி வைக்கலாம், இல்லை சீமான் கூட கூட வச்சுக்கலாம்.
ம். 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 Okay, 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 okay.
Anna DMK கூட தான் பேசுனாங்க, அப்புறம் கடைசியில் என்னமோ பிரிஞ்சுட்டாங்க. இப்போ டிஎம்கேன்னு பேசுகிறாங்க.
ம். ம். ம்.
ஆனால் டிஎம்கே ஏன்னா வரமாட்டேன்னு சொல்லிட்டார்ல, அதனால் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஆமா.
தனியாக நின்னா ஜெயிக்கிறதுக்கும் கொஞ்சம் கஷ்டம்தான். கூட்டணி வச்சா ஈஸியாக ஜெயிக்கலாம். அதுவும் அதிமுக கூட வச்சாதான் முக்கியம்.
தமிழிசை அக்கா சொன்னது கரெக்டு தான்.
ம்.
ஏன்னா அவங்க வந்து டைரெக்டாக பேசுகிற அளவுக்கு இருப்பாங்க.
ம். ம். ம்.
மோடி ஐயா கிட்ட கூட பேசுகிற அளவுக்கு இருப்பாங்க, இல்லை அமித்ஷாஜி கூட பேசுகிற அளவுக்கு இருப்பாங்க.
ம்.
இப்போ விஜய் வந்து கூட்டணி வைக்கிறான்னு சொன்னால் இப்போ மேலிடத்துல தானே அவங்கள பேசிப்பாங்க.
ம். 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 ஆமா.
இப்போ நீங்களும் நானும் பேசியிருந்தா அது ஒன்றும் இல்லை.
ம்.
இப்போ அவர் விஜய் வந்து ஒரு தமிழ்நாட்டுக்கே 234 சீட்டு நம்ம தனியாக நிற்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
இருக்க இருக்க விஜயோட வளர்ச்சி வந்து எல்லாருக்கும் தெரியுது.
ம். ம்.
அதனால விஜய் நினைக்கலாம், நம்ம பிஜேபி கூட கூட்டணி வச்சா தமிழ்நாட்டில் ஒரு துணை முதல்வரோ சிஎம் ஆகிறதுக்கு நம்மளுக்கு திறமை இருக்குதுன்னு சொல்லிட்டு நினைப்பார்.
ம். ம்.
இதெல்லாம் வந்து பிஜேபியில் இருக்கிற கட்சியோ மூத்த தலைவரோ சேர்ந்து எடுக்க வேண்டிய விஷயம்.
ம்.
சொல்கிறவங்க சொல்லின்னு தானே இருப்பாங்க.
ஆ.
இல்லை
அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
அமையும் அமையும்.
ஆ, சரி, சரி.
இதெல்லாம் என்னென்னா தமிழ்நாட்டில் வந்து தனித்து நிற்கணும். தனித்து நிற்கணும்னா மேல் சபையில் வந்து யார் கூடனா நீங்கள் கூட்டணி வச்சே ஆகணும். யார் கூடயும் கூட்டணி வைக்காமல் இங்கே தனிச்சு நிற்க முடியாது. அதனால் இப்போ தனித்தும் வந்து தவெக வந்து
நின்னா பெரிய அளவு சீட்டு கிடைக்காதுங்க.
தனித்து நிற்கும், சீட்டு வாங்கும், ஓட்டு நிறைய வாங்கும், நல்ல ஓட்டு இதெல்லாம் நல்லா கிடைக்குது. இப்போ தாய்மார்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய்க்கு தான் நாங்கள் ஓட்டு போட போகிறோம் அப்படின்லாம் பேசின்னு தான் இருக்கிறாங்க.
ஓ! அப்படின்னு சொல்றாங்க.
அதனால பிஜேபி கூட கூட்டணி இருக்கலாம்.
சரி.
எப்போ வைப்பாங்க? இப்போ 2026 வரத்துக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்குது.
இன்னும் ஒரு வருஷம் இருக்கு.
ஒரு வருஷத்துக்குள்ளே என்ன நடக்குன்னு உங்களுக்கு எனக்கு கூட தெரியாது. இதை நம்மளுக்கு தெரிஞ்சு நம்ம சொல்லணும். யார் தமிழ்நாட்டில் வந்தாலும் சரி, மக்களுக்கு நல்லது செஞ்சால் போதும்.
வராம இருக்கிறது நல்லது. ரீசன் அவரோட தொழில் நடிப்பு, கட்சியில வந்து நடிப்பு, அந்த தொழிலை பண்ணாம இருந்தா நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம். சரி, சரி, சரி.
ரைட்டுங்களா?
ஆனா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் முந்தானத்தில் சொல்லியிருக்காங்க, விஜய் அவர்கள் சொல்லல, எங்க கட்சிக்கு வரமாட்டோம் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் சொல்லல, அதனால வருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை பேசிட்டு இருந்தாங்க.
அதை தான் இப்ப நானும் சொன்னேன். அவர் ஒரு நடிகருங்க.
ம்.
அவர் வந்து கேமரா முன்னாடி நடிச்சிருந்தாருன்னா பிரச்சனை கிடையாது. அரசியல் முன்னாடி நடிச்சாருன்னா பெரிய தவறுதலா போகும். அவர் எடுக்க போற டிசிஷன் அவரோட ஓன் தான். ஏன்னா அவருக்கு எந்த சைடு லாபம் இருக்கோ அந்த சைடு தான் அவர் நிக்க போறாரே ஒழிய, அவருக்கு ஒரு வேளை பிஜேபி லாபம் இருந்தா அவர் இங்க வர போறாரு, இல்லைன்னா அவருக்கு எங்க சைடு லாபம் இருக்கோ அந்த சைடு போக போறாரு. இதுல என்ன இருக்கு? அது அவருடைய தனிப்பட்ட கருத்து தானே.
அந்த தவெக கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் நிர்மல் குமார் வந்து பிஜேபி வந்து எங்களுடைய கொள்கை எதிரி, அரசியல் எதிரி வந்து திமுக இப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
இதை எப்படி பாக்குறீங்க?
அவருடைய இங்க இருந்து வெளியே போயிட்டு போன இடத்துக்கு விசுவாசமா இருந்திருக்கலாம்,
சரி, சரி, சரி,
போற இடத்துக்கு விசுவாசமா இருந்திருக்கலாம் இல்லையா?
சரி, சரி.
அதுதானே செய்வாங்க, கிடைக்கிற இடத்துக்கு தானே விசுவாசமா இருப்பாங்க.
என்ன அவர் வந்து இப்போ புதுசாக வராரு, அதனால அவர் வந்து கரெக்டான ஒரு சொல்யூஷன் எடுக்கணும்.
விஜய் கட்சி. ம். ம்.
எடுத்தாதான் மக்களுடைய நல்ல பேர் கிடைக்கும்.
ம்.
அதனால அவர் யோசிக்கலாம் கண்டிப்பா.
ம். இல்லை, யாரு கூட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க விஜய்?
அவர் இப்போதைக்கு வந்து அவர் தனிச்சு நிற்கிறது நல்லது. ஆனா இப்போதைக்கு அவர் ஃபர்ஸ்ட் என்று ஆவறாருனால யாருக்கிட்ட ஒருத்தர்கிட்ட அது கொஞ்சம் பணிஞ்சு போய் கொஞ்சம் கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அவர் தனியா பண்ணலாம்.
ம்.